ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது பாரதி கண்ணம்மா சீரியலில் வெண்பா கேரக்டரில் நடிக்கக்கூடிய ஃபரீனா இப்போது Pregnant-ஆ இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்தில் ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க. இந்த புகைப்படங்கள் இப்போது சோசியல் மீடியா முழுக்க வைரலாக போயிட்டுருக்கு. அதை பற்றி நம்ம பார்த்துடலாம். பாரதி கண்ணம்மா சீரியல் வந்து பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது. அந்த சீரியலில் வெண்பா கேரக்டரில் நடிக்கக்கூடிய அந்த ஃபரீனாவுக்கு எக்கச்சக்க ரசிகர்கள் வந்து இருக்கிறாங்க. இப்போது அவங்களுடைய சோசியல் மீடியா பக்கத்தில் தன்னுடைய ரசிகர்களுக்கு ஒரு ஹாப்பியான நியூஸை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது ரெண்டு புகைப்படங்கள் வந்து பதிவு பண்ணிட்டு நான் வந்து Pregnant-ஆ இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் மூணு மாசத்துல என்னுடைய குழந்தைய வந்து நான் பார்க்க போகிறேன், அது வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியல, ரொம்பவே ஆவலாக இருக்கிறேன். நாலு வருஷம் தவமாய் தவம் இருந்து இப்போ எனக்கு வந்து குழந்தை பிறக்க போகுது. என்னோட லைஃப்பில் நடக்க போகிற இந்த ஒரு மூமெண்ட்டை உங்களோட ஷேர் பண்ணுறதுக்கு நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் எப்போவும் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பாரதி கண்ணம்மா சீரியலில் நடிக்கக்கூடிய அந்த வெண்பாவுக்கும் குழந்தைக்கும் இப்போது ரசிகர்கள் வாழ்த்துக்களை தெரிக்க விட்டுட்டு இருக்கிறாங்க. பாரதி கண்ணம்மா சீரியலில் இவங்க வந்து நெகட்டிவ் ரோல் பண்ணாலுமே இவங்களுக்கு எக்கச்சக்க ரசிகர்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ இப்போவே நிறைய ரசிகர்கள் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இந்த சீரியலில் வந்து இதுக்கு மேலே நீங்கள் கண்டினியூ பண்ணுவீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய கொஷின் வந்து கேட்க ஆரம்பித்தாங்க. அதுக்கும் அவங்க வந்து ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அதாவது நான் சீரியலில் கண்டிப்பாக நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமே அப்படின்னு சொன்னால் கூட இந்த பாரதி கண்ணம்மா சீரியலில் அந்த வெண்பா அப்படிங்கிற கேரக்டருக்கு வந்து நிறைய ரசிகர்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வரை நான் வந்து கண்டிப்பாக சீரியலில் நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போது சின்னத்திரை பிரபலங்கள் எல்லாருமே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. உங்களுடைய வாழ்த்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஸோ இதே போல் புத்தம் புதிய அப்டேட்கள் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.